ஒரு உடன் மீனை நாங்கள் வேணும்னு சொல்லி சொன்னா வந்து இந்த இடத்துக்கு வந்தா வேண்டலாம்.
இதுதானே உள்ளதுக்கே ஃப்ரெஷ்ஷான மீன் இதெல்லாம் வருமோ?
கும்பலான சகோதரன் தான் அது. ஒன்றோட சகோதரன்.
நான் அன்றைக்கே சொன்னல.
இது கும்பலா. அது சில பேருக்கு பிடிக்காது, எங்களுக்கு இது பிடிக்கும். வருஷத்துல ஒரு 4 நாள் தான் நாங்கள் மற்ற சாப்பிடுவாங்க. மற்ற நாளெல்லாம் கிடைச்சா சாப்பிடுவோம், கிடைக்காத நேரம் விரதம்.
Mathys Diary சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களோட இணைஞ்சு கொள்ற நான் தமிழ்மதி. நான் இப்ப இந்த இடத்துல நிக்கிறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வடமராட்சியில் இருக்கக்கூடிய சக்கோட்டை சந்தை அந்த இடத்துல வந்து நான் இப்ப நிக்கிறேன். இந்த சக்கோட்டையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விராண்டி மீன்பிடி என்றது ஒரு பிரபல்யமான தொழிலா இருக்கு. அதாவது வந்து உடன் மீன்களை வந்து இந்த விராண்டி மூலமா பிடிக்கிறதுல இருந்து நாங்க பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லிச்சுனா. அதாவது இவ பாத்தீங்கன்னு சொன்னா விடியப்புறம் 4 மணிக்கு கடலுக்கு போய் வலைய போட்டுட்டு எப்படியும் ஒரு 8 மணி 9 மணிக்குள்ள வந்து கரைக்கு வருவினம். அதனால வந்து ஒரு உடன் மீனை நாங்கள் வேணும்னு சொல்லி சொன்னா வந்து இந்த இடத்துக்கு வந்தா வேண்டலாம் என்று சொல்லிச்சுனோம். இதுல பிடிச்சு கொண்டு வர மீன்களை வந்து இதுலயே கூறி விப்பினம். அதாவது மீனுக்கு வந்து விலையை மதிச்சு போட்டு இதுலயே வந்து கூறி விப்பினம். பாருங்க, ஒரு அக்கா அந்த மீன்களை கூறி விச்சு கொண்டிருக்கிறதா நீங்க இப்ப பாக்குறீங்க. இப்ப நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா 8 மணி. இந்த 8 மணிக்குள்ளேயே வந்து பெரும்பாலான படகுகள் இந்த இடத்துல வந்திருக்கு. ஆனாலும் இன்னும் சில படகுகள் வர இருக்குன்னு சொல்லியும் சொன்னவ. இந்த படகுகள்ல கொண்டு வர அந்த மீனை பக்கத்துல இருக்கிற இந்த சந்தையிலேயே விலை கூறி விப்பினம். அந்த சந்தையிலான் மீனுக்கான விலைகள் வந்து நிர்ணயிக்கப்படுறதாகவும் சொல்லிச்சினம். அதோட வந்து சந்தையில வித்து முடிஞ்ச மீன்களை வந்து கூலருக்கு வந்து எடுப்பினம் சொல்லிச்சினம். அதோட இந்த மீன் பிடிக்க போறார்கள் இருக்கினம் தானே, சந்தைக்கு கொடுத்தது போக மற்றது அந்த கூலருக்கு கொடுத்து மிஞ்சுறத தங்கட வீட்டுல சமைப்பினம் சொல்லிச்சினம். இதனால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சில நாட்களை தவிர்த்து மற்ற எல்லா நாளுமே எல்லாற்ற வீட்டையுமே மீன் தானம் சமைப்பினமாம். ஞாயிற்றுக்கிழமையில தொழிலுக்கு போக மாட்டினோம், அந்த அன்றைக்கு லீவாம். அப்ப அந்த அண்டு மட்டும் இறைச்சி சமைப்பினம். மற்றும்படி பெரும்பாலான நாட்கள்ல மீன் தான் சமைப்பினம். மரக்கறி சமைக்கிறது குறைவுன்னு சொல்லிச்சினம். அப்ப நாங்க போய் விசாரிப்போம், இந்த மீன்கள் என்ன மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம், இன்றைக்கு என்ன மாதிரி மீன் நிறைய பிடிபட்டிருக்கான்னு சொல்லி அவிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். திரும்பவும் சொல்றேன், இந்த காணொலி என்னுடைய யூடியூப் சேனல், அதாவது Mathys Diary என்ற யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கிறேன். அங்கேயும் போய் பார்த்துட்டு காணொலிக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க. இந்த சேனலோட லிங்க் வந்து இந்த காணொலின்ற முதலாவது கொமெண்ட்ல போட்டிருக்கிறேன். அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா சேனலுக்கு போய் இந்த வீடியோவை பார்க்கலாம்.
இது பால் மூட்டை.
பால் மூட்டை கூட இது பால் மூட்டை. இது வேற.
வேற இல்லைண்ணா
இது கனவை,
இங்க நண்டெல்லாம் வந்திருக்கேன்னு
வருந்தானே.
இது கனவை, இதுக்கு பேர் கனவை.
இது கீரை மீன் பெருசு உருளை நன்றா.
காட்டுங்க.
பூசிக்கிறேன் நான் தூக்கி பிடிச்சிடுங்க, தூக்கி பிடிச்சிடுங்க, தூக்கி பூஞ்சை போடுது. என்ன
ஊசி கணவாயோ?
கணவாய் எல்லாம் என்ன விலை?
கும்பலா தம்பி கறங்கிட்டு
அண்ணா ஏன் கூட
இது என்ன விலை? என்ன
அண்ணா ரோஜனா இங்கே போட்டுடுவோம்.
ஓ இல்லை இல்லை கொண்டு
2 கிலோ சீலா கருத்த கிலோ
ரைட்.
இவ்வளவுமா மீன் விலை இன்றைக்கு?
கொடுத்தாச்சு.
சரி, அங்கே கொடுத்தாச்சு.
என்ன பண்ணீங்க?
வேற வேற விடணும் சந்தேகம்.
நண்டெல்லாம் கிடக்கு, ஏன் எடுங்க.
இதையும் கிளப்புறது அது பலதான் ஆகாது.
இது கொடுக்கணும்.
மீன் பழுதாயிடும்.
மீன்கள் அதுக்கிட்ட கொண்டு போனால் தான் கொடுக்கலாம்.
மீன் தான் நம்ம விற்கணும். சந்தை இந்த நண்டு போய் கொடுக்கலாம். அது கூட இருக்கணும்.
என்ன
எத்தனை மணி போனீங்க இரவு?
விடிய 4 மணிக்கு போகிறது.
விடிய 4 மணி போனீங்க.
இரவு இல்லை விடியாது.
இது
விடிய 4 மணிக்கு, விடிய 4 மணிக்கு, விடிய 4 மணி, விடிய 4 மணிக்கு போனால்
அதுதான் இது மீன் உள்ளதுக்கே உயிராக வர்றது. இதில் உடன் மீனாக இருக்கு.
ஆ
அங்கெல்லாம் விலை படுத்த முடியும் 6 மணி ஆகும்.
ஆ
இதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு மேடம்.
அப்படி உடனே
இதுதான் உள்ளதுக்கே ஃப்ரெஷ்ஷான மீன்.
இப்படியே போய் வேலைக்கு வாரணும்.
இதெல்லாம் பெருமோ
என்னன்னு சொல்றது?
உராண்டி.
விராண்டியா?
தங்கூசி விலை.
இல்லை சரி, உராண்டி தான் பிரிமா
பிரிவா பிரிவா. இது கிலோ கணக்கு தான்.
விலை எத்தனா? இது கிலோ கணக்கு எத்தனை கிலோ?
கிலோ கணக்கு. இது ஒரு 20 25 கிலோ கிட்ட வரும்.
காட்டுங்க காட்டுங்க, மீனை காட்டுங்க. என்ன இது பேர்?
இது நேக்ரோ நேக்ரோ.
வித்தியாசமா இருக்கு.
இது கும்பலா.
வச்சுட்டாங்க. இது கும்பிடுவோம். இதுலேயே கண் பெருசாக கிடந்தா பூஞ்சக்கன்னின்றது.
மீனுக்கு பேர் தெரியாண்டாலும் சொல்லுவார்கள்,
என்னது மீன்?
கண் பூஞ்சக்கன்னின்னு சொல்றது கண் இன்னும் பெருசாக இருக்கு.
சும்மா சொல்றேன்.
இதை விட பெருசா இருக்கு.
ஓ, இது கிடக்கண்ணா பூஞ்சக்கண்ணி
கும்பலான்னு ஒரு வர்றது.
இல்லை இல்லை,
கும்பலா பூஞ்சக்கண்ணி போட்டு
கும்பலாண்ட வரலையோ?
இது பாருங்க நண்டு.
அதுவும் அதே மாதிரி தான். ரெண்டும் சதை ஒரே மாதிரி. அது கொஞ்சம் கண் பெருசு.
கும்பலா சவரம் தான் அது. ஒன்றோட சவரம்.
கும்பலாண்ட சோறு.
அவ்வளோ ஒரே சாதி தான். நேக்கில் கொடுக்கணும் விலைக்கு
சந்தையில இப்போ கூடி போய்
முழுக்கலாம். அதில் கொண்டு போனால் கொஞ்சம் விலையாக கொடுக்கலாம். முதல்ல கொண்டு போனால் பிறகு போக போக ஐஸ் அடிக்கிறார்கள் எடுப்பினா கொஞ்சம் விலையாக குறைய வரும்.
சந்தையில என்ன விலை கூட? கூலர்கிட்ட கொடுத்தா குறைவா?
ஓ, அவே தொகையாக எடுப்பினோம்.
சந்தையில கொடுத்தா
இப்போ இதுக்கெல்லாம் கொஞ்சம் தானே எடுக்கிறது.
சந்தையில் 1000 ரூபா போனால் கூட.
இப்போ நிறையா கொடுக்கல. அது வியாபாரி மேலே எடுப்பினோம். அதாண்டா கொஞ்சம் இன்னும் கூட எடுப்பாங்க. எவ்வளோ வேண்டாலும் எடுப்பாங்க.
அண்ணன் அதை காட்டுங்க. என்ன இது?
தப்பி நண்டு நண்டு
டப்பியா? உயிரோடு இருக்கு. உம்மாளே,
நெருங்க கொண்டு போறீங்களா? கொண்டு போறீங்களா? கொண்டு போறீங்களா?
உயிரோடு இருக்குமா?
ஓ,
அப்படியே பிடிச்சிட்டு நான் கொடுப்பேன்.
இதான் பாருங்க டப்பி, நண்டுன்ற ஒரு வகை இல்ல இது. அவர் எனக்கு சும்மா வந்துட்டு போறேன்.
ஒரு நண்டு
இது என்ன மீனுங்க?
இதை கொண்டு போனா அது கிளி.
உங்களோட மீனெல்லாம் கொடுத்தாச்சா?
ஓ, கொடுத்தா இவ்வளோ காசு.
இண்டைய பரவாயில்லையா?
அப்புறம் வரியாட்ட வண்டி வர போகுது.
அவை சொல்லி நான் கொடுக்குறேன்.
என்ன காசு போகலாவும் இருக்குமா?
என்ன காசு? ஓ, 15,000 மிஞ்சு.
எவ்வளவு என்ன முடியும் இதுக்கு போறேன் இந்த வழி?
20 லிட்டர், 15 லிட்டர், 10 லிட்டர்.
இதுபடியே 4 மணிக்கு போறீங்களாக்குமே? 4 மணிக்கு போய் வரோம்.
4, 4.5 தான் போகும்.
அப்ப இது நல்லா இருக்கும் போல.
இது மீன் அல்ல.
அந்த டைமும் கொஞ்சம் குறைவு தானே என்ன போயிட்டு.
இல்ல மீனுமோ உயிர் மீனாம என்ன?
இது நாங்கள் பெரிய இன்ஜினில் போய் 20 கிலோமீட்டருக்கு நாங்கள் அரை மணி நேரம் வருவோம்.
ஆ
இந்த ஐயா போறவரா?
இந்த ஐயா இப்போ சில நேரத்தை போவார், சில நேரத்தை கொஞ்சம் சும்மா நிற்பேன். இது ஆக்கள் இடம் கூட்டிட்டு போவோம்.
வா, கழுவுங்க கழுவுங்க. Mathys Diary அவாண்ட Mathys Diary, Mathys Diary பாருங்க.
மதி.
சரி, இனி வீட்டுக்கு போறேன்.
இனி வேலை போகணும்.
இது இண்டைக்கு போடுறதுக்கா போடுறீங்களா?
என்னங்க?
இண்டைக்கு போறதுக்காண்டி விலைய போடுறோம்.
இரவுக்கு போறதுக்கு போய் வந்துட்டு
இது நீ எப்ப போறது?
விடிய போறோம்.
ஆ
அதை பிடிக்க வேண்டாம், மேல பிடிக்க வேண்டாம். அதான் அது அப்படியே கருவிட்டு போனா
ம் இங்க இந்த கலர் பாரு.
கிளியர்.
நான் அன்றைக்கே சொன்னேன்ல, எனக்கு பார்த்து எல்லா போட்டும் வந்துடுதோ?
போகணும். இப்ப வந்து ஒன்று ரெண்டு தரும்.
ஆ
ஹிந்தி இல்லையே? ஹிந்தி ஹிந்தி மான் ஹிந்தி மாதிரி அங்கே பாகிஸ்தானுக்கு தான் போகணும். ஹிந்தி மாதிரி தான்.
இது ஊசிக்கணும் வாய். இது ஓட்டு.
இது ஓட்டு கனவா? இது உள்ளதான் இருக்கு கனவா. நான் அதனால இந்த ஓட்டு கனவா ஓட்டுக்குள்ள இருக்கு.
ஆ ஓடு.
இதெல்லாம் என்ன விலை போகும்?
1500, மற்றது 1700.
இது ஊசி கனவா விலை கூட.
ஓ, இது விலை கிலோ கணக்கு தான் இல்லை.
இது ஃபுல்லாவே
இது ஃபுல்லா
ஓ, இது
பசைய
எடுக்கணும்.
ஃபுல்லாக
ஆனா அதுதானுங்க டேஸ்ட்.
இந்த ஓட்டு கனவு தான் டேஸ்டா
அந்த உரமானதான் ரசம் கூடின
போடும்.
சாப்பாடு. சொல்ல மாட்டேன் எனக்கு. நீங்க எடுக்கிறீங்க?
ஓ, அவள் சாப்பிடுவாள்.
ஆ சரிங்க.
எது துண்டு மண்டை
இது துள்ளு மாட்டேன்.
டேஸ்ட்
இது கும்பலா. அது சில பேருக்கு பிடிக்காது, எங்களுக்கு இது பிடிக்கும். இது கருப்பு சீரா.
என்னது?
இது செம்பேறு, செம்பேறு சுவாப்பாரு. இது திராள். இதுதான் சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாமே கொடுக்கலாம். இது அரைச்சு பத்தியத்துக்கு எடுப்பின சரக்கு பிளாக்க
ஒட்டு மீன் என்ன?
டீம் எடுக்க அது கொஞ்சம் வெடுக்கு கூட எல்லாரும் விருப்பம் மாட்டாங்க. ஆனா அதுல பால் சுரக்க மாட்டாங்க. இது என்ன? இது மணம் பிளாக்க.
என்ன மீன்?
valvettithurai.
எனக்கு பிடிச்ச இது துள்ளு மண்.
இது என்ன மீன்? சொல்லு மீன். உங்களுக்கு பிடிக்கும்?
இதே போல இன்னொரு சிவப்புக்கு நான் கறி அது விருப்பம். இது எல்லாமே எல்லாமே நல்ல மீன். இது கொஞ்சம் கடிக்கும் கிரந்தி
கும்பலா அந்த ப்ரெக்னென்ட் ஆக்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓ, ஆனா எங்க ஆக்கள் கூடுதலா சாப்பிட்றது, நாங்கள் சாப்பிட்றது சூரியன் எனக்கு அலர்ஜி.
கிரந்தி. சரி,
ம் ம் சரி. புல்லு மண்டியை குள்ளைக்காம கவலை பண்ணீங்க நீங்க ரெண்டு
நீங்க கறிக்கு எடுத்துட்டு மிச்சத்தை விற்பீங்களா?
இவ்வளவு கறிக்கு தானே எங்களுக்கு போனாங்க மூன்று பேருக்கு.
ஆ, இனி கறி. அது என்ன அந்த கடிச்சு கடிச்சு போயிருக்கு கொஞ்சம்.
அந்த கணவாய் பிடிபட்டு வந்த கணவாய் கடிச்ச மீன்.
நீங்க என்ன அப்போ ஒவ்வொரு நாளும் மீன் தான் வீட்டுல?
ஓ ஆஹா, எங்களுக்கு நாங்கள் கிறிஸ்டியன் தானே.
வெள்ளிக்கிழமை. ஆ, ஞாயிற்றுக்கிழமை.
ஆ.
அது தவக்காலத்துல அந்த புனி இந்த இப்ப பாரு 13ஆம் தேதி 14ஆம் தேதி விபூதி புதன் அந்த புதன்கிழமையும்,
ஆ, அது
ம்.
மற்றது இன்னும் ஒரு புனித வாரம் இருக்கு, பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, சனி, அந்த 3 நாள் தான்.
பெரிய வெள்ளி.
வருஷத்துல ஒரு 4 நாள் தான் நாங்கள் மற்ற சாப்பிடுவாங்க.
மிச்சம் எல்லாமே.
மற்ற நாளெல்லாம் கிடைச்சா சாப்பிடுவோம், கிடைக்காத நேரம் விரதம்.
ஒரு நாள் லீவ் அப்படி எடுக்கிறேன் இல்லையா?
ஓ
ஒரு கிழமையில ஒரு நாள் லீவ் அப்படி எடுக்கிறேன் இல்லையா?
ஞாயிறு சண்டே, சண்டே ஹாலிடே. மற்றது இந்த கடன் திருநாள் இருக்கும்.
ஏன் கீழே போடுறீங்க?
கடை திருநாளா?
ஓ, எங்க இதுல இருக்கிற 5 6 திருநாள் தான் அந்த அதுக்கும் போக மாட்டோம்.
அப்போ ஒவ்வொரு நாளும் மீன் தான்.
அதுக்குள்ள பைக்கில்
ஆ? இறைச்சி சமைக்க மாட்டீங்க?
என்ன இறைச்சி சண்டே, இறைச்சி சண்டே இறைச்சி இடையிலையும் இறைச்சி இல்லாட்டிக்கு மரக்கறி காய்ச்சுறது தான்.
இறைச்சி.
இப்போ இதோட மரக்கறியும் காய்ச்சி தான்.
ம்.
ஒன்று எடுத்துனா.
சரி அக்கா.
Okay, thank you, thank you. Okay.